Hi friends, Chennai v Cooking & Vlogs வணக்கம். வாங்க, இன்றைக்கி சங்கரா மீன் வாங்கினேன். அதில் வந்து கொசுரா ஒரு 5 மீன் கவலை மீன் போட்டிருக்காங்க. சங்கரா மீனை பொரிச்சிடலாம், கொசுரா போட்ட மீனை மீன் குழம்பா வச்சிடலாம். அதுக்கு தேவையான பொருளை நம்ம வந்து இப்போ ரெடி பண்ணலாம். என்ன ரெடி பண்ணுறேன்னு பாருங்கள். வெங்காயம், இஞ்சி பூண்டு, 2 பச்சை மிளகா, இதில் எல்லாத்தையும் போட்டு நம்ம மிக்சியில் வந்து நல்லா அரைச்சிருவோம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சாச்சு. இப்போ வந்து மசாலா ரெடி. இப்போ பார்த்திங்கன்னா 1.5 ஸ்பூன் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்தாச்சு. ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் தூள் வச்சுருக்கேன். உப்பு ஒரு அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கடலை மாவு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். புளி வந்து கொஞ்சமாக கிண்ணத்தில் கரைச்சி வச்சுருக்கேன். இதை கரைக்கிறதுக்கு நம்ம தண்ணியெலாம் யூஸ் பண்ண தேவையில்லை. அந்த புளி தண்ணி ஊற்றி நம்ம நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ வந்து நம்ம மீன் மசாலா வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது ரெடி பண்ணி வச்ச பிறகு தான் நம்ம போயிட்டு மீனை கழுவுனாங்க. நம்ம தெருவில் போகிறவங்க வண்டிக்காரர்கிட்டலாம் வாங்கினா மீன் யாரும் கழுவி தர மாட்டாங்க. அந்த மார்க்கெட்டு போனால் தான் அதெல்லாம் வெட்டி தருவாங்க. அதனால் வந்து மீன்காரங்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க பார்த்திங்களா, மீன் ஆயிறதுக்கு மீன்காரங்கெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி அருவாமனை நான் வாங்கிட்டேன். ஏன்னா இது மாதிரி அர்ஜென்ட்டுக்கு நம்ம வீட்டுக்கிட்டேயே வாங்கினா ஆயிரத்துக்கு வேணும்னு சொல்லிட்டு. அது ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த அருவாமனை ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். சரியான முறையில் செய்யல அரியலைன்னா கையை பதம் பார்த்துருங்க. அவ்வளோ ஒரு ஷார்ப்பு. கிட்டத்தட்ட இதை நான் வாங்கி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இன்னமும் சாணம்லாம் போல் ரொம்ப நல்லாவே இருக்குது. பாருங்கள், ஒரு ஒரு மீனாக நம்ம அரிஞ்சு இந்த உப்பும் மஞ்சத்தூள்லையும் நம்ம போட்டு வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், பூனையார் வந்துட்டார். எப்படி தான் தெரியும்னு தெரியாதுங்க, வந்துட்டார். அவருக்கு 2 தலையும் கிளையும் போட்டால் தான் நிம்மதியாக இருக்கும். சாப்பிட்டு முடிச்சுன்ற வரைக்கும் நம்ம இதை ஆஞ்சி எடுத்துருவோம். இங்கே பாருங்கள், அந்த உப்பு மஞ்சத்தூளை நல்லா உராசினோம்னா அந்த குழ குழப்பெல்லாம் போயிடுங்க. போன பிறகு அது கழுவும்போது பளிச்சுன்னு இருக்கும், நல்லாவே இருக்கும். நல்லா 3-4 தண்ணியில் நல்லா ஊற்றி அலசுனா தான் நல்லாயிருக்கும். உள்ள குடலில் வந்து நம்ம கரெக்டாக சுத்தமாக க்ளீன் பண்ணிடணுங்க. இல்லைன்னா குழம்புலையோ இல்லை பொரிச்ச மீன்லேயோ போட்டால் கசக்கிற மாதிரி இருக்கும். அதுதாங்க மீனும் இந்த கழுவியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி வெள்ளையாக வரணும் தண்ணி நம்ம கழுவ கழுவ. அப்போ தான் வந்து அந்த மீன் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீச்சு வாசனை வரும்.
பாருங்க, இது மாதிரி தண்ணி வெள்ளையாக வந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம நல்லா கழுவிட்டோம். இது எடுத்துகிட்டு போயிட்டு மீனை வந்து மீன் மசாலா கூட நம்ம நல்லா ஊற வச்சிடலாம். நல்லா ஒரு மணி நேரம் இல்லை ஒரு அரை மணி, சில பேருக்கு டைம் இருக்கும், சில பேர் டைம் இல்லை, நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சா கூட போகிறோங்க. இந்த மாதிரி நிறைய தடவி தடவி நம்ம ஊற வச்சா தான் அது நல்லா ஊறிடும். ஆனால் நம்ம எண்ணெயில் போடும்போது இந்த வாழைக்காய் பஜ்ஜி இப்படி தடவி தடவி போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம தடவி தடவி போட்டோம்னா அந்த மீன் மசாலா வந்து ரொம்பவும் ஒட்டாது, ஒட்டாமலேயும் இருக்காது, நல்லா பதமாக ஒட்டி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் தடவி தடவி போட்டிங்கன்னா ரெண்டு சைடும் பக்குவமாக இருக்குங்க. இது பாருங்கள், அவ்வளோதாங்க, மீன் வெந்துட்டுருக்கு. நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயை நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், அதனால் அது வேஸ்ட்டாக தான் போயிடும். அதனால் நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நான் பொரிக்கிறேங்க. இங்கே பாருங்கள், நம்ம மீன் மசாலா ரொம்ப இருந்தால் கூட அது சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் நம்ம சரிசமமாக பார்த்துக்கணும். இங்கே பாருங்கள், எல்லா மீனையும் பொரித்து எடுத்தாச்சு. சங்கரா மீன் ஒன்று கொசுறு எக்ஸ்ட்ரா போடுங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வராதுன்னு சொல்லி எனக்கு கவலை மீன் போட்டு போனாங்க. சரி, அந்த கவலை மீனை வச்சு நம்ம என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது தான் மீன் குழம்பு வச்சிடலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். அது பாருங்கள், அந்த 5 மீனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு குழம்புங்க இது. இது ரொம்ப ஈஸியான குழம்புங்க. மீன் குழம்பு வைக்கணுன்னா ரொம்ப ஈஸியாக வைக்கலாம். சட்டுன்னு முடிஞ்சிடும் இந்த குழம்பு. மீன் குழம்புலேயே எத்தனையோ வகை இருக்குது, ஆனால் இந்த மீன் குழம்பு ரொம்ப ஈஸி. இது பாருங்கள், வெங்காயம் வதங்கின உடனே இதில் வந்து ஒரு ஸ்பூன் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் போட்டுட்டேன். நம்ம மீனுக்கு பொரிக்க வச்சுருந்தோம் பார்த்திங்கன்னா, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே எடுத்து ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. தக்காளி கறிவேப்பிலை போட்டு வதக்கிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள்தூள், இது வந்து வெறும் மிளகாய் தூளுங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன், ரொம்ப காரமாக இருக்கும். இது வீட்லேயே அரைச்சதுனால செம்ம காரமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள். இப்போ வந்து கலந்துப்போம். பாருங்கள், இது வந்து நான் புளி கரைசல் வந்து கொஞ்சமாக ஒரு சின்ன கிண்ணத்தில் கரைச்சி வச்சுருந்தேன், அதை ஊற்றியாச்சு. அதே போல் வந்து ஒரு கிண்ணம் தண்ணி, நமக்கு தேவையான குழம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன் குழம்பு, அதனால் ஒரு சின்ன கிண்ணத்தில் ஊற்றிருக்கேன். ஒரு அரை லிட்டர் தண்ணி போல் கம்மியாக தான் இருக்கும், அவ்வளோதான் நான் ஊற்றிருக்கேன். பாருங்கள், நல்லா கொச்சி வந்த பிறகு இந்த மீனை போட்டுடலாம். பாருங்கள், அது உடனே பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்குள்ளே, 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க, அதுக்குள்ளே அந்த மீனும் வெந்து அந்த குழம்பும் கொச்சிருங்க. கொச்சாச்சு. இது பாருங்கள், இப்போ வந்து நம்ம சாப்பாடு ரெடி. சாப்பாடு போட்டாச்சு. 2 மீன் பொரித்து வச்சுக்கினேன். அப்புறம் பார்த்திங்கன்னா 2 மீன் கவலை மீன் வச்சு நான் மீன் ஊற்றிக்கிட்டேன் குழம்பு. அதை சுட சுட நான் சாப்பிட போகிறேங்க. பாருங்கள், இருக்கிறதுலேயே இந்த மீன் குழம்பு ரொம்ப ஈஸிங்க வைக்கிறதுலையே. Thank you. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.